Hi friends, welcome to GTS Nursery. இன்றைக்கி வீடியோ பதிவில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேக்கிங் வீடியோ தான். ஸோ எப்படியெல்லாம் பேக் பண்ணிகிட்ருக்கோம், எந்தெந்த பார்சல்லாம் பேக் பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிறத புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ சூப்பராக சேஃப் அண்ட் செக்யூராக ஓப்பன் பாக்ஸாகவும் சரி க்ளோஸ் பாக்ஸாகவும் சரி ஹோம் டெலிவரியும் பண்ணுறோம். ஸோ எல்லா பார்சல்லையும் அனுப்பிச்சிட்ருக்கோம். Mettur parcel, professional courier, ST courier இந்த மூணு பார்சல்லையும் ஆல் ஓவர் இந்தியா அனுப்பிச்சிட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு எந்த பார்சல் கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதில் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். எப்படி புக் பண்ணணும்னு நிறைய பேர் கமெண்டில் வந்து மெசேஜ் கொடுக்குறீங்க. ஸோ வாட்ஸ்அப் ஆர்டர் மட்டும்தான். வாட்ஸ்அப்பில் வந்து கேட்லாக் இருக்கும். ஸோ கேட்லாகில் செலக்ட் பண்ணி நீங்கள் சென்ட் பண்ணலாம். அப்படி இல்லைனா வீடியோ நான் போடுறதை பார்த்து நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பலாம். ஓகேங்களா? ஸோ நிறைய நிறைய ரோஸ் காம்போ ஆஃபர்ஸ் தான் இந்த டைம் நீங்கள் செலக்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ நிறைய ஆர்டர் ஆனது என்ன, நிறைய நீங்கள் கேட்ட வெரைட்டி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா 15 ரோஸ் காம்போ தான் கேட்டிருந்தீங்க. ஸோ செம்ம சூப்பராக எல்லாருக்கும் செம்மையாக பேக் பண்ணியிருக்கோம். ஃப்ளவர்ஸோட ஃப்ரெஷ்ஷாக பேக் பண்ணி அனுப்பிச்சிட்ருக்கோம். ஸோ வாங்க பார்க்கலாம் யார் யாரெல்லாம் எங்கேருந்து எப்படிலாம் ஆர்டர் பண்ணியிருக்காங்க, ஸோ எப்படிலாம் சென்ட் பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்பா சமுத்திரம் போயிட்டுருக்க பார்சல். எல்லாரும் மேக்ஸிமம் 15 ரோசஸ் காம்போ தான் ஆர்டர் பண்ணியிருக்கீங்க. ஸோ டக்கு டக்குன்னு யார் யார் எங்கேருந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்கங்கிறத மட்டும் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ சாரதா தேவி அப்படின்னு சொல்லி அம்பாசமுத்திரத்துலேருந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. உங்களோட பார்சல் தான் இது மேம். ஸோ நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னாவே உங்களோட பிளான்ஸு தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு இது பார்த்தீங்கன்னா நாமக்கல் போயிட்டுருக்கு. கோமதி அப்படின்னு சொல்லி ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 டேஸ் ஆச்சு ஆர்டர் பண்ணி. ஸோ எலெக்ஷன் நடுவில் வந்ததுனால பிளான்ஸை சென்ட் பண்ண முடியலை. வெயிட் பண்ணி பொறுமையாக எல்லாருமே வந்து நல்லா கோஆப்ரேட் பண்ணிங்க. ஸோ ரொம்ப thanks. Next அவங்களோட பார்சல் தான் இது. அடுத்தது இந்த பிளான்ஸ் எங்கே போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா லோகேஷ் அப்படின்னு சொல்லி ஆர்டர் பண்ணியிருக்காங்க ஈரோட்டில் இருந்து. அவங்களோட பார்சல் இது. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா 15 ரோசஸ் காம்போ தான். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா காவியா உளுந்தூர்பேட்டிலேருந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. 15 roses combo. So இந்த மாதிரி பாக்ஸில் கேப் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வந்து அட்டை வச்சு செடியெல்லாம் ஆடாமல் இருக்கிறதுக்காக சேஃபாக பேக் பண்ணி அனுப்பிச்சிட்ருக்கோம். நெக்ஸ்ட் இந்த பார்சல் எங்கே போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோனியா அப்படின்னு சொல்லி திருப்பூர்லேருந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களும் பார்த்தீங்கன்னா ரோஸ் காம்போ ஆர்டர் பண்ணியிருக்காங்க. எல்லாருமே மேக்ஸிமம் ரோஸ் காம்போ தாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது செடிகள், அவ்வளோ அழகாக ரிவ்யூஸ் கொடுத்துருந்தீங்க. ஸோ இந்த டைம் நல்ல ரிவ்யூஸ் யாரெல்லாம் வந்து நீங்கள் பேசி ரிவ்யூ கொடுக்குறீங்களோ அவங்கள ஒரு 2 பேரை செலக்ட் பண்ணி கிவ்அவே பிளான்ஸ் கொடுக்க போகிறேன். ஓகேங்களா? ஸோ பிளான்ஸ் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு ரிவ்யூ வீடியோ அனுப்புங்க, 1 மினிட் வீடியோ. ஓகேங்களா? ஸோ இது பார்த்திங்கன்னா பெங்களூர் போயிட்டுருக்கு. ரமேஷ் அப்படின்னு சொல்லி கேஆர்புரம் போயிட்டுருக்கிற பார்சல். நெக்ஸ்ட்டு இந்த பார்சல் எங்கே போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரேமலதா அப்படின்னு சொல்லி இக்னோர்லேருந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. 15 roses combo. Next இந்த பார்சல் பவித்ரா அப்படின்னு சொல்லிட்டு சீர்காழியிலேருந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த பார்சல் எங்கே போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீவா வேலூர்லேருந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க.
தீபா தஞ்சாவூர்லேருந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ ஜாஸ்மின் வெரைட்டிஸ், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரோஸ் காம்போ இதெல்லாம் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. 2 பாக்ஸாக வச்சுருக்கோம். அடுத்தது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாய் அபி அப்படின்னு சொல்லிட்டு பாத்திமா காலேஜ் மதுரையிலேருந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இவங்க பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரூட் பிளான்ட்ஸ் பெரிய பிளான்ட் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க, நாவல் ஃப்ரூட்டு. ஸோ நான் ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன், அதை பார்த்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு சேஃபாக பிளான்ட் எந்த டேமேஜ் ஆகாத மாதிரி ரோல் பண்ணி வச்சுருக்கோம். நெக்ஸ்ட் இந்த பார்சல் பார்த்திங்கன்னா மதுரை மாட்டுத்தாவணிக்கு போயிருக்கு. டேனியல் அப்படின்னு சொல்லி ஆர்டர் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த பார்சல் எங்கே போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்ணிலா அப்படின்னு சொல்லிட்டு இவங்கள பார்த்திங்கன்னா நம்மளோட ரெகுலர் கஸ்டமர்னு கூட சொல்லலாம். சேலத்துலேருந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் இது பார்த்திங்கன்னா அமுதா கோவில்பட்டியிலேருந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இவங்க பார்த்திங்கன்னா மெடிசினல் பிளான்ட்ஸ் நிறைய வாங்குவாங்க. நெக்ஸ்ட் இந்த பார்சல் சச்சின் கவுண்டம்பாளையம் போயிட்டுருக்கிற பார்சல். இந்த பார்சல் எங்கே போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா செல்வி ஆண்டிப்பட்டியிலேருந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இவங்களது இந்த பார்சல் பார்த்திங்கன்னா திண்டுக்கல் போயிட்டுருக்கு, செல்வி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவங்க பார்த்திங்கன்னா 2 பாக்ஸாக வச்சுருக்கோம். டோட்டலாக 30 பிளான்ட்ஸ் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த பார்சல் பார்த்திங்கன்னா சுரேஷ் அப்படின்னு சொல்லிட்டு சேலம் போயிட்டுருக்கு. சேலம் குரங்குச்சாவடி போயிட்டுருக்கிற பார்சல். இவங்க 8 பிளான்ட்ஸ் செலக்ட் பண்ணியிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா கார்த்திக் அப்படின்னு சொல்லிட்டு மேட்டூர் டேம்லேருந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ மேட்டூர் டேமுக்கு போயிட்டுருக்கிற பார்சல். தங்கம் பூண்டிமலை போயிட்டுருக்கிற பார்சல். நெக்ஸ்ட்டு ரேவதி ஆண்டிப்பட்டி போயிட்டுருக்க பார்சல். இவங்க பார்த்திங்கன்னா ஜாஸ்மின் வெரைட்டிஸ்லாம் செலக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் இது பார்த்திங்கன்னா அபியூ ஃப்ரூட் மதர் பிளான்ட்டு. இந்த பார்சல் எங்கே போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராணிப்பேட் போயிட்டுருக்கு. அடுத்து இந்த பார்சல் ராமா ஆனந்தன் அப்படின்ட்டு காரைக்கால்லேருந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த பார்சல் எங்கே போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருதாச்சலம் போயிட்டுருக்கு. திருத்துக்குட்டி அப்படின்னு சொல்லி ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இவங்க பார்த்திங்கன்னா டோட்டலாக ஒரு 30 பிளான்ட்ஸ் பக்கம் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. எக்ஸோரா வெரைட்டி, அதுக்கப்புறம் jasmine variety, next rose combo இதெல்லாம் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா சேலம் போயிட்டுருக்கு. முருகேஸ்வரின்னு சொல்லி ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா எம்எஸ்எஸ் பார்சலோட பேக்கிங். இந்த பார்சல்லாம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா மேட்டூர் பார்சலில் சென்ட் பண்ணிகிட்ருக்கிற பிளான்ஸு. நெக்ஸ்ட்டு இதெல்லாம் பார்த்திங்கன்னா எஸ்டி கொரியருக்காக எடுத்து வச்சுருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா ப்ரொஃபஷ்னல் கொரியர் எப்படி க்ளோஸ் பாக்ஸாக அனுப்புவோம் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம். ப்ரொஃபஷ்னல் கொரியரில் டேமேஜ் ஆகாதா அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். ஸோ எந்த டேமேஜும் ஆகாத மாதிரி தான் க்ளோஸ் பாக்ஸாக சென்ட் பண்ணிகிட்ருக்கோம்.
So ST courier home delivery தான்.
வேலையில் தான்
ஓப்பன் பாக்ஸ் இன்னும் இதெல்லாம் பேக் பண்ணலை.
இன்னும் வீட்டுக்கு போகல.
So professional courier close box pack பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இந்த மாதிரி தான் நாங்கள் வந்து பேக்கிங் சென்ட் பண்ணிகிட்ருக்கோம், சேஃபாக சென்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிளான்ஸ் வேணும்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. செம்ம சூப்பராக ஹெல்த்தியாக ஃப்ரெஷ்ஷாக இந்த சம்மர் சீசன்லேயும் சென்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஓகேங்களா? Okay friends, bye, thank you.